Sivathathuva Sivam channel வழியாக ஜோதிடப்படி தொடர்ந்து கண்டு வரக்கூடிய நண்பர்களுக்கும், ஜோதிஷ வெப்சைட் வழியாக எழுத்துப்பூர்வமான ஜோதிடங்களை படித்து வரக்கூடிய நண்பர்களுக்கும், நேரடியாக தொலைபேசி, வாட்ஸ்அப், மெயில் போன்ற இன்ன பிற வழிகளில் தங்களுக்கான ஜாதக பலன்களை முறையாக பெற்றுக்கொண்ட நண்பர்களுக்கும் என் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிட பதிவு வழியாக நாம் பார்க்க இருப்பது 12 லக்னங்களில் பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு லக்னங்களில் தோன்றியவர்களுக்கு களத்திர ஸ்தானம் எது, அந்த ஸ்தானத்தின் கிரகம் எது, அந்த கிரகம் வலிமை பெறும்போது கிடைக்கக்கூடிய சுப பலன்கள் என்னென்ன, களத்திர கிரகம் வலிமை குறையும் போது சுப ஸ்தான பலம் குறையும் போது வரக்கூடிய தீமைகள் என்னென்ன என்பதை பற்றி கோள்மணி ஞானமாயிரம் என்ற நூல் 12 லக்னங்களுக்கும் பாடல்கள் வடிவமாக தந்திருக்கிறது. அதில் இந்த முந்தைய பதிவில் மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் அந்த நூல் சொல்லக்கூடிய பாடல்களும் அதற்கான பொருளையும் பார்த்தோம். இந்த பதிவில் மிதுன லக்னத்தில் தோன்றியவர்களுக்கு அந்த நூல் சொல்லக்கூடிய பாடல்கள் அதற்கான பொருளையும் பார்க்க போறோம். அதாவது மிதுன லக்னத்தில் தோன்றியவர்களுக்கு பிறந்தவர்களுக்கு களத்திர ஸ்தானம் எது, அந்த ஸ்தானத்தின் கிரகம் எது, அந்த கிரகம் எங்கெங்கு வலிமை பெறலாம், வலிமை பெற்றால் வரக்கூடிய சுப பலன்கள் என்னென்ன, வலிமை பெறாமல் போன வரக்கூடிய தீமையான பலன்கள் என்னென்ன என்பதை பற்றி அந்த பாடல்கள் சொல்லக்கூடியதற்கான பொருளையும் தங்களின் பார்வைக்கு இப்போது தருகிறேன். பாடல் என்று பார்க்கும்போது முதல் பாடல், இருவர் வீட்டில் சனித்தோர்க்கு களத்திரம் தனு வேதன் நாயகன் இன்னார்க்கு இள்ளுரைக்க கேள், திருமண காலத்தில் கனியா விதிவிலக்குகள் வெளிப்படும், வியாழனின் வளத்துக்கு தக்கவாறு சாதகமாம், குருபோல் அறிவும் குலம் காக்கும் திறமும் துணை கூடி குடிபேணும் அழகும் இருக்கும், பரந்த மனமும் தானம் தரும் இயல்பும் வேண்டிய செல்வத்தில் செழிக்கும் என்ன வகையை வேதன் நன்னலம் கண்டு உரைப்பாய் என்பது முதல் பாடலாக அந்த நூல் மிதுன லக்னத்தில் தோன்றியவர்களுக்கு கூறுகிறது. அதாவது இருவர் லக்னம், அதாவது மிதுன லக்னத்தில் தோன்றியவர்களுக்கு களத்திர ஸ்தானம் வாழ்க்கை துணையை காட்டக்கூடிய ஸ்தானமாக இருப்பது தனுசு ராசி. அந்த தனுசு ராசி உடைய அதிபத்திய கிரகமாக கூடிய வேதன் என்று அந்த நூல் சொல்கிறது. வேதன் என்றால் குரு பகவான். அந்த குரு பகவான் களத்திர கிரகமாக மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. அதாவது வாழ்க்கை துணையை பற்றி காட்டக்கூடிய கிரகமாக குரு பகவான் கிரகம் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. இந்த லக்னத்தில் தோன்றியவர்களுக்கு இல்வாழ்க்கை பற்றி கூறுகிறேன் கேட்பாயாக. அவருக்கு திருமண காலத்தில் திருமண பந்தம் நடைபெறக்கூடிய நேரத்தில் நினைத்து வைத்திருக்கும் அல்லது எதிர்பார்த்து வைத்திருக்கும் அல்லது திட்டம் தீட்டி சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு சற்று விதிவிலக்காக அல்லது மாறி அல்லது விதியை மீறி அல்லது புதிதாக ஏதேனும் சில விஷயங்கள் அந்த நேரத்திற்கு புதிதாக மாறி அல்லது புதிதாக வந்து திருமண பந்தமாகப்பட்டது நடைபெறும் விதமாக இருக்கும், அதாவது திருமண காலமாகப்பட்டது இருக்கும் என்று இந்த நூல் கூறுகிறது. அது விதிவிலக்குகள் விதியாகப்பட்டது சற்று மாறி நடக்கலாம். அதாவது கனியா விதிவிலக்குகள், எதிர்பார்க்காத சில விஷயங்கள் அந்த சமயத்துல நடைபெறும் திருமண காலத்தில் மிதுன லக்னத்தில் தோன்றியவர்களுக்கு என்று இந்த நூல் சொல்கிறது. அது சாதகமாக இருக்குமா என்பதை தெரிந்து கொள்ள குரு பகவான் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலத்தில் அமர்ந்துள்ளார் என்பதை பொறுத்து அது சாதகமாக அமையும் என்று அந்த பாடல் சொல்கிறது. அதாவது குரு வியாழன் பலத்துக்கு தக்கவாறு சாதகமாம் என்று அந்த நூல் சொல்கிறது. சரி, குரு பகவான் சாதகமான நிலையில் அமைந்துவிட்டால் அந்த மிதுன லக்னத்தில் தோன்றியவர்களுக்கு வாழ்க்கை துணையாகப்பட்டது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றி அந்த நூல் என்ன சொல்கிறது என்றால், அந்த பாடல் என்ன சொல்கிறது என்றால், இல்வாழ்க்கை துணை நிறைந்த அறிவுள்ளவராகவும் தன் சார்ந்த குடும்பத்தை காப்பாற்றும் திறன் பெற்றவராகவும் ஒன்றுபட்டு குடும்பத்தை நடத்தக்கூடியவராகவும் அழகானவராகவும் பரந்த மனமும் தானம் தர்மங்கள் செய்யக்கூடிய இயல்பு உள்ளவராகவும் தேவைக்கு தக்க செல்வங்கள் பெற்றவராகவும் இருப்பார்கள். இதை குரு பகவான் சுபபலத்தை கண்டு உரைப்பாய் என்று அந்த முதல் பாடல் சொல்கிறது. அதாவது ஒருவருக்கு மிதுன லக்னத்தில் தோன்றிய ஒருவருக்கு குரு பகவான் நல்ல விதமாக அமைந்து விட்டால் அவர்களுக்கு வாழ்க்கை துணையாகப்பட்டது நிறைந்த அறிவு உள்ளவர்களாக, குரு போல நிறைந்த அறிவு உள்ளவர்களாக, தன் சார்ந்த குடும்பத்தை காப்பாற்றும் திறன் பெற்றவர்களாக, ஒன்றுபட்டு குடும்பத்தை நடத்தக்கூடியவர்களாக, அழகானவர்களாகவும், பரந்த மனமும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய இயல்பு உள்ளவர்களாகவும், தேவைக்கு தக்க செல்வங்கள் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள் என்று குரு பகவான் நல்ல விதமாக அமையும் போது இது போன்ற சுபபலத்தை தரும் என்று அந்த பாடல் வழியாக சொல்கிறது. இரண்டாவது பாடல் என்ன சொல்கிறது என்றால், குரு பகவான் அப்படி வளத்தை பெறுவதற்கு என்ன விஷயங்கள் என்ன வேண்டும் என்பதை பற்றி அந்த இரண்டாவது பாடல் சொல்கிறது. வேதன் வளத்தை உரைப்பேன் கேள், தனித்திருந்தால் எங்கும் சிறப்பல்ல, சதுரங்களில் சுவரோடு கூடில் பாதகனாவான், லக்ன 3 5 6 9 அதற்கு 3 வளமானையில் அங்கு வல்லவனுடன் கூடில் சாதகமாய் இல்லம் பேணுவார், மற்ற இல் புகுந்தால் தன தானிய பஞ்சவாதி செய்யும், துணை ஏற்ற இறக்க பதமாய் வண்டி சக்கரம், ஆலய குருவிற்கு அரச கணவாம், இதை நவகோளையும் கண்டு உரை கோல்முனி வாக்கை என்று இந்த இரண்டாவது பாடல் சொல்கிறது. இரண்டாவது பாடல் சொல்லக்கூடிய பொருள் என்னவென்று பார்க்கும்போது, மிதுன லக்னத்தில் தோன்றியவர்களுக்கு குரு பகவான் சுபபலத்தோடு இருந்தால் என்ன நன்மை வரும் என்று இதற்கு முந்தைய பாடல் சொன்னது. அப்படி குரு பகவான் சுபபலத்தோடு இருப்பதற்கு இரண்டாவது பாடல் விளக்கத்தை சொல்கிறது. அதாவது வேதன் சுபபலத்தோடு இருப்பதற்கு விஷயங்களை கூறுகிறேன் கேட்பாயாக. அதாவது குரு பகவான் சுபபலத்தோடு இருப்பதற்கு விஷயங்களை கூறுகிறேன் கேட்பாயாக. குரு பகவான் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் தனியாக இருந்தால் சிறப்பாக இருக்க வாய்ப்பு குறைச்சல், அதாவது சிறப்பு இல்லை என்று சொல்கிறது. கேந்திரங்களில் சுப கிரகங்களோடு சேர்ந்தாலும் பாதகமான தன்மையை, பாதக வலிமையை அதிகரிக்கும் விதமாக குரு பகவான் செயல்பட்டு விடுவார். எனவே லக்னத்தில் 3ஆம் வீட்டில், 5ஆம் வீட்டில், 6ஆம் வீட்டில், 9ஆம் வீட்டில், 11ஆம் வீட்டில் ஆகிய இடங்களில் குரு பகவான் சுபபல ஸ்தானங்களாக அடைவார். இங்கு வல்லவன் என்று சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் பகவானுடன் கூடினால் நல்ல விதமாக குடும்பத்தை நடத்துபவராக இருப்பார். அதாவது லக்னம் என்பது இங்கே திருகோண ஸ்தானமாக கணக்கெடுக்கப்படுகிறது. லக்ன வீட்டில், 3ஆம் வீட்டில், 5ஆம் வீட்டில், 9ஆம் வீட்டில், 6ஆம் வீட்டில், 11ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது சுப பலங்கள் தரக்கூடிய ஸ்தானங்களாக அமைகின்றன இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அங்க இருக்கக்கூடிய குரு பகவான் வல்லவன் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய் ஆகிய கிரகங்களோடு கூடினால் நல்ல விதமாக குடும்பத்தை நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று இந்த நூல் சொல்கிறது. மேலே சொன்ன பலன்களும் நடக்கும் மற்ற இல்லங்களில், அதாவது மேலே சொன்ன பலன்கள் நடக்கும் மற்ற இல்லங்களில் குரு பாதிப்புடன் அமர்ந்திருந்தால் செல்வ வசதிகளில் பற்றாக்குறை, வாதம் செய்யும் வாழ்க்கை துணை, ஏற்ற இறக்கங்களான வண்டி சக்கரங்கள் போல் கணவன் மனைவிக்கிடையே முரண்பாடுகள் இருக்கலாம். ஆலய குருவிற்கு அரச கனவாம். இது ஒரு பழமொழி. இந்த பழமொழி இந்த பாடல்கள்ல அவர் குறிப்பிட்டு காட்டுறாரு. அதாவது எப்படி பொருள் எடுத்துக்கலாம்னா, ஆலயத்துல குருக்களாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு நல்ல நிலையில இருந்தும் கூட அரசனாகணுங்கிற கனவு ஏற்பட்டு ஏக்கத்தில் ஏற்பட்டு தன்னுடைய சிறப்பை உணராமல் கவலைப்பட்டு கொண்டிருப்பதை போல கணவன் மனைவிக்கிடையே தங்களுடைய சிறப்பை, தங்கள் வாழ்க்கை துணையோட சிறப்பை உணராமல் குறைகளையே பெரிதாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தன்மையை உண்டாக்கலாம் என்று புரிந்து கொள்ளலாம். ஆக இதை நவகோள்களின் நிலையை ஆராய்ந்து பின் உரைப்பாயாக என்று இந்த இரண்டாவது பாடல் பொருள் சொல்கிறது. ஆக குரு பகவான் பாதகமாக சரியான விதத்தில் அமையாமல் போய்விட்டால் மிதுன லக்னத்துக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தீம பலன்களை தரலாம் என்று பார்க்கும்போது இந்த பாடல் சொல்லுகிறது, செல்வ வசதிகளில் பற்றாக்குறைகள் ஏற்படலாம், வாதம் செய்யக்கூடிய வாழ்க்கை துணையாக அமைந்து விடலாம், ஏற்ற இறக்கமான வண்டி சக்கரம் போல கணவன் மனைவிக்கிடையே முரண்பாடுகள் தோன்றலாம், இருக்கலாம். ஆலய குருவிற்கு அரச கனவாம் என்பதை போல், அதாவது கணவன் மனைவிக்கிடையே தங்களுக்கிடையே உள்ள இருக்கக்கூடிய சிறப்பை உணராமல் தங்களுக்கிடையே இருக்கக்கூடிய குறைகளையே பெரிதாக பார்த்து கொண்டு இருக்கலாம் என்று இந்த நூல் வழியாக கூறுகிறது. ஆக மிதுன லக்னத்தில் தோன்றியவர்களுக்கு களத்திர கிரகம் எது, அதற்கான ஸ்தானம் எது, அந்த கிரகம் எங்கிருந்து ஸ்தான பலத்தை பெறும், அந்த கிரகம் சுபபலத்தோடு இருந்தால் அந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மை பலன்களை தரும், அந்த சுபலத்தோடு அந்த கிரகம் அமையாமல் பாதிப்புடன் அமைந்தால் என்ன மாதிரியான தீமை பலன்களை தரும் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்பது இந்த பதிவின் வழியாக அந்த நூல் சொல்லக்கூடிய பாடல் வழியாக பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் வந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவு இந்த பதிவை முடித்திருக்கிறேன். அடுத்த பதிவில் கடகலக்னத்தில் தோன்றியவர்களுக்கு அந்த நூல் சொல்லக்கூடிய பாடலும் அதற்கான பொருளையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.